ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to வீடியோலே பியூட்டி தமிழ். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். நார்மலாக இல்லாமல் இது வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா பிறந்த குழந்தைங்களிருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணலாம். இது பழங்காலமாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இப்பயுமே வந்து நிறைய கெமிக்கல் ப்ராடக்ட் வந்தாலும் இதில் வந்து ஒரு இன்க்ரீடியண்ட்டாக வந்து இந்த மாதிரி பொருட்களை வந்து ஆட் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப கெமிக்கலாக ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப சேராமல் போயிடும், இரிட்டேஷன் ஏற்படும். அதனால் அதுக்கு வந்து நான் ஆவாரம் பூ எடுத்துருக்கிறேன். ஆவாரம் பூ நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, ரோட்டில் இருந்தது எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக அதை வந்து பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அதை ட்ரையாக வச்சுட்டு அப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம வீட்டில் பூத்த அந்த பன்னீர் ரோஸாக இருந்தாலும் சரி, இல்லை மார்க்கெட்டில் நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டு வந்து எடுத்தாலும் சரி, அதை நல்லா ட்ரையாக விட்டுட்டு நிழல்லே காய வச்சாலும் ரொம்ப நல்லது தான், இல்லை வெயிலில் காய வச்சாலும் நல்லது தான். நான் வந்து நிழல்லையே வந்து, அதாவது பால்கனி இருக்கும் இல்லையா, அங்கே வந்து நான் 2 நாள் அப்படியே நல்லா காய வச்சுட்டு மூணாவது நாள் வந்து நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு நாள் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துருக்கிறேன். எந்த அளவு எடுக்கணும், எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு கிடைச்சதை நமக்கு எப்படினாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாவாரம்பு கிடைச்சதை நான் யூஸ் பண்ணிட்டேன். பன்னீர் ரோஸ் மட்டும் வந்து 13லேருந்து ஒரு 17 பூ இருக்கும், அந்த அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா அரைக்கலாம். அரைக்கிறதுக்கு வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து பச்சை பால் எடுத்துருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த கூலிங்கோடு எடுக்கக்கூடாது. பசும்பாலாக இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு கிடைச்சது வந்து பசும்பால் கிடைக்கல, நான் பாக்கெட் பால் தான் யூஸ் பண்ணேன். பட் வந்து பழங்காலத்தில் வந்து பசும்பால் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நான் இப்போ அரைச்சி அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். இப்போ கூடவே வந்து பைத்த மாவு ஆட் பண்ணிக்கிறேன், பச்சை பயிறு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பச்சை பயிறு இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை மாவு கூட எடுத்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரை ஆக்காமல் பார்த்துக்கும், ஸ்கின்னை வந்து வறண்ட சருமம் வராமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆயில் வந்து சம்மர் டைமில் ரொம்பவே வந்து நம்ம ஃபேஸில் ஆயில் அப்படியே ஒழுகும். அந்த ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கடலை மாவாக இருக்கட்டும், இல்லை பைத்து மாவாக இருக்கட்டும், நம்ம ஃபேஸ் வந்து எப்பவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக எங்கே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மங்கு, டார்க் பேச்சஸ், வாய் சுற்றில் அந்த டார்க்னஸ், பொறி பொறியாக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம அந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த ஜூஸ் கூட வந்து 2 டீஸ்பூன் ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கலாம். ஆலோவேரா ஜெல் வந்து எந்த ஒரு கலராக வந்து எடுக்கக்கூடாது, நல்லா பியூராக ஒயிட்டாக இருக்க மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. பிளான்ட்டில் இருக்கிறது ஆட் பண்ணிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கலாம். பட் பிளான்ட்டில் உள்ள மாதிரி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதை ஃப்ரிட்ஜில் தான் வச்சு ஸ்டோர் பண்ணி ஆகணும். பட் இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கும் போது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்து 5 to 6 days வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்க அளவுகளும் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு 7 டேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு வந்து ஒரு 5 டேஸ்லேயே வந்து காலி ஆயிடுச்சு, கெடாமல் தான் இருந்துச்சு, வெளியில தான் வச்சுருந்தேன். இப்போ சூப்பரான ஒரு க்ரீமே நம்மளுக்கு கிடச்சிருச்சு. உங்களுக்கு கையில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி க்ரீமியாக கிடைக்கல அப்படின்னா ஜஸ்ட் ஒரே ஒரு மிக்சியில் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு பிளண்டு மட்டும் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரீமியாக கிடச்சிரும். எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் மிக்ஸ் பண்ணி பார்த்தேன், இன்னுமே நல்ல ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சர் கிடச்சிச்சு. நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது நீங்கள் 3 டேஸ்லேயே வந்து லைவாக சூப்பரான ரிசல்ட்டு பார்க்க முடியும். 3 டேஸ்லேயே வந்து நம்ம ஸ்கின் வந்து நல்ல ஒரு ஃபேராக கொண்டு வர்றதுக்கு அந்த டார்க்னஸ்லாம் ரிமூவ் பண்ணி அந்த பொறி பொறியாக இருக்கிறது, மங்கு, டார்க் பிளாக் பேச்சஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப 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 ஹெல்ப்பாக இருந்தது. இந்த க்ரீமை வந்து நம்ம தாராளமாக சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்க போகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி நல்லா அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு வரும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த சம்மருக்கு இந்த க்ரீம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.